கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே பெருமாத்தூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வெற்றி வேலாயுத சுவாமி ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஆலயத்தில் திருத்தேர் உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ வெற்றி விநாயகர் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து திருத்தேரில் அமர்ந்தார். பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்கள் வெற்றி விநாயகருக்கு அரோகரா என்ற பக்தி கோஷம் முழங்க தேரை வடம்பிடித்து இழுத்து ஆலய உட்பிரகாரத்தில் வலம் வந்தனர். முன்னதாக ஆலயத்தில் உள்ள மூலவர் முருகருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை தரிசித்து பிரசாதம் பெற்று சென்றனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற புராண சிறப்புமிக்க ஸ்ரீ கற்பக விநாயக பெருமான் திருக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு தீர்த்தவாரி வைபவம் கோவில் திருக்குளத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழா கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வந்தன. பத்து நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் தினமும் உற்சவர் கற்பக விநாயகர் சர்வ அலங்காரத்தில் பல்வேறு வாகனங்களில் கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து அருள் பாலித்தார். விழாவின் சிகர நிகழ்ச்சியான தீர்த்தவாரி வைபவம் நடைபெற்றது. முன்னதாக கோவில் திருநாள் மண்டபத்தில் உற்சவர் விநாயகர் பெருமான் சர்வ அலங்காரத்தில் தங்க மூஷிக வாகனத்தில் எழுந்தருளினார். சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து திருக்குளத்தில் உற்சவர் ஸ்ரீ கற்பக விநாயகரையும் சண்டிகேஸ்வரரையும் பல்லக்கில் எழுந்தருள செய்தனர். திருக்குளம் படிக்கரையில் அங்குச தேவரை எழுந்தருள செய்தனர். அங்கே புனித நீர் அடங்கிய கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தி தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் அங்குச தேவருக்கும் மஞ்சள், பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்று வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டன. இதனையடுத்து கோவில் சிவாச்சாரியார்கள் அங்குச தேவரை எடுத்துக்கொண்டு திருக்குளத்தில் மூன்று முறை மூழ்கி எடுத்தனர். இதன் பின்னர் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க பஞ்சமுக கற்பூர ஆராதனை காட்டப்பட்டன. இதன் பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் கோவில் பிரகாரம் வலம் வந்து மீண்டும் மண்டபத்தை அடைந்தார். இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பேருந்து நிலையம் முன்பு அமைந்துள்ள பிரசித்தி பெற்று ஸ்ரீ அடைக்கல விநாயகர் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்து சமய அறநிலைத்துறைக்குட்பட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் பழமையான திருக்கோவிலை புனரமைத்து திருப்பணிகள் நிறைவு பெற்றதை அடுத்து இரண்டு கால யாகசாலை பூஜையுடன் துவங்கியது. முன்னதாக சசிவர்ணேஸ்வரர் பெரியநாயகி அம்பாள் திருக்கோவிலில் இருந்து பக்தர்கள் நூற்றி எட்டு மூலிகை பொருட்களை எடுத்து ஊர்வலமாக வலம் வந்து யாகசாலையில் சமர்ப்பித்தனர். தொடர்ந்து கோபூஜை, விக்னேஸ்வர பூஜை, வாசு சாந்தி, எந்திர ஸ்தாபனம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள் நடைபெற்று யாக குண்டத்தில் நூற்றி எட்டு மூலிகை பொருட்கள் சமர்ப்பித்து பூர்ணாகதி அளிக்கப்பட்டன. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் கடம் புறப்பாடு நடைபெற்று கோவிலை சுற்றி வலம் வந்து விமான கலசங்களுக்கும் மூலவர் விநாயக பெருமானுக்கும் வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தீபாராதனை காண்பித்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டன. நிறைவாக விநாயக பெருமானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயக பெருமானை வழிபாடு செய்தனர். விழாவை கோவில் அறக்காவலர் பாலசுப்பிரமணியன், பெரியநாயகி சசிவர்ணேஸ்வரர் கோவில் அன்னதான குழுவினர் மற்றும் விழா குழுவினர், பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி விழா நேற்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்து திருவாவடுதுறை திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் தலைமை மடத்தின் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நேற்று பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக விநாயகருக்கு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று விநாயகரை தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்து கொக்கூர் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த திரிபுர சுந்தரி சமேத கைலாசநாத சுவாமி திருக்கோவில் பழமை மாறாமல் புனரமைக்கப்பட்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கோவில் முன்பு யாகசாலை அமைக்கப்பட்டு புனித நீர் அடங்கிய கடங்கள் வைத்து கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவுற்று பூர்ணாகதி செய்விக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. சிவாச்சாரியார்கள் புனித நீர் அடங்கிய கடங்களை சுமந்து வேத மந்திரங்கள் ஓத மேளதாள வாத்தியங்களோடு கோவிலை சுற்றி வந்து விமான கும்பத்தை அடைந்தனர். பின்னர் புனித நீர் கோபுர கலசங்கள் மீது ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விநாயகரை வழிபட்டு எந்த ஒரு காரியத்தை தொடங்கினால் அந்த காரியம் நல்லபடியாக அமையும் என்பது இந்து மக்களின் நம்பிக்கையாகும். இதனால் விநாயகரை முழுமுதற் கடவுளாக இந்து மக்கள் அதிக அளவில் வழிபட்டு வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தி தினத்தன்று விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படும். திருச்சியில் பிரசித்தி பெற்ற மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
நேற்று அதிகாலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு விநாயகருக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து மாணிக்க விநாயகர் மற்றும் உச்சி பிள்ளையாருக்கு ஐம்பது கிலோ பச்சரிசி, ஐம்பது கிலோ உருண்டை வெல்லம், இரண்டு கிலோ எள், ஒரு கிலோ ஏலக்காய் மற்றும் ஜாதிக்காய், ஆறு கிலோ நெய், நூறு தேங்காய் உள்ளிட்டவைகள் கொண்டு தலா எழுபத்தைந்து கிலோ எடையில் நூற்றி ஐம்பது கிலோ எடையுள்ள இரண்டு கொழுக்கட்டை தயார் செய்யப்பட்டு சிவாச்சாரியார்களால் மேளதாளங்கள் முழங்க தொட்டிலில் வைத்து கொண்டு வரப்பட்டு பின்னர் விநாயகருக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. இவ்விழாவில் மௌனமடம் கட்டளை திருஞான சம்பந்த சுவாமிகள், கோவில் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்னர் கொழுக்கட்டையானது பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் தமிழகம் முழுவதிலும் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து விநாயகரை வழிபட்டு சென்றனர். மேலும் கம்பத்தடி விநாயகர், கஜமுக விநாயகருக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். மாவட்டத்தின் பிற விநாயகர் ஆலயங்களிலும் விநாயகருக்கு சிறப்பு வழிபாடுகள், பூஜைகள் நடைபெற்று வருகிறது. தேனி நகர் பகுதியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ பெத்தாட்சி விநாயகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் நேற்று விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக தனி சன்னதியில் அருள் பாலிக்கும் விநாயகருக்கு ஆயிரத்தெட்டு லிட்டர் பால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தயிர், சந்தனம், தேன், மஞ்சள், இளநீர் உள்ளிட்ட பலவித திரவியங்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விநாயகருக்கு வஸ்திரம் கட்டி அருகம்புல் மாலைகளாலும் வண்ண மலர் மாலைகளாலும் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி தந்தார். தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்டிருந்த விநாயகருக்கு தூபம் காட்டப்பட்டு மகா தீபாராதனை, நட்சத்திர தீபாராதனை மற்றும் பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்கு நடைபெற்று சிறப்பாக வழிபாட்டு பூஜையை கண்டு தரிசித்து சென்றனர்.
தேனியில் இந்து எழுச்சி முன்னணி சார்பில் பத்தாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. முதலில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைக்கு சிறப்பு பூஜைகள் செய்தும் யாகம் வளர்த்தும் கண் திறக்கப்பட்டது. தொடர்ந்து அருகம்புல் மாலை அணிவித்தும் கொழுக்கட்டை, பழங்கள், சுண்டல் ஆகியன விநாயகருக்கு படைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் இந்து எழுச்சி முன்னணியின் நிறுவன தலைவர் பொன்ராவை, மாவட்ட தலைவர் ராமராஜ், மாவட்ட அமைப்புச் செயலாளர் கோவிந்தராஜ், மாவட்ட செயலாளர் ராமமூர்த்தி, நகர செயலாளர் சிவராம் மற்றும் இந்து எழுச்சி முன்னணி நிர்வாகிகள், இந்து பேரிடர் அமைப்பு நிர்வாகிகள், தேனி நகரத்தைச் சேர்ந்த பல்வேறு சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் இந்த நிகழ்வில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஆண்டிப்பட்டி பகுதியில் விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் பல்வேறு இந்து அமைப்புகள் சார்பில் பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விநாயகர் சதுர்த்தி தினம் இந்தியா முழுவதிலும் இன்று கொண்டாடப்படும் நிலையில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகரில் வைகை சாலை பிரிவு பகுதியில் இந்து முன்னணி சார்பாக விநாயகர் சிலை வைக்கப்பட்டு சிறப்பு யாக பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விநாயகருக்கு சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று ஆராதனை காட்டப்பட்டது. இதேபோல் ஆண்டிப்பட்டி அருகே கடமலை மயிலை ஒன்றியத்தில் உள்ள தங்கமாள்புரம் பட்டாளம்மன் கோவில் தெருவில் மிகவும் பழமையான கற்பக விநாயகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவில் வளாகத்தில் விநாயகர் சதுர்த்தினை முன்னிட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட திருமேனிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கண்கள் திறக்கப்பட்டது. தொடர்ந்து விநாயகருக்கு பிடித்த அருகம்புல் மாலை அணிவிக்கப்பட்டு கொழுக்கட்டை, சுண்டல், பொங்கல், பழ வகைகள் படையல் வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. மேலும் சிறுவர்கள் சார்பில் நூற்றி எட்டு முறை மந்திரங்கள் எழுதி மாலை அணிவிக்கப்பட்டது. மேலும் பட்டாளம்மாள் கோவில் தெருவில் உள்ள பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பொங்கல், சுண்டல், வடை பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பட்டாளம்மன் கோவில் தெருவினைச் சேர்ந்த பொதுமக்கள் சார்பில் விழா ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது.
தேனி அருகே வீரபாண்டியில் அரசு மேல்நிலைப்பள்ளி அருகே ஆலமரத்திற்கடியில் மிகவும் பிரபலமான வெற்றி தரும் கல்வி விநாயகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தியினை முன்னிட்டு விநாயகர் சிலை வைக்கப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து விநாயகருக்கு மலர் மாலைகள் அணிவித்து பழங்கள், கொழுக்கட்டை, சுண்டல், பொரிக்கடலை படையல் வைக்கப்பட்டது. மேலும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பொங்கல் வைத்தும் பொதுமக்களுக்கு சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. இந்த அன்னதானத்தை தொடர்ந்து பக்தர்களுக்கும் கொழுக்கட்டை, சுண்டல், பொரி பழங்கள் வழங்கப்பட்டது. பின்பு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வீரபாண்டி அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து ஊர்வலமாக வயல்பட்டி வீரபாண்டி சாலையில் சென்று வீரபாண்டி அருகே முல்லை பெரியாறு ஆற்று பகுதியில் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டு விநாயகர் சிலையை முல்லை பெரியாறு ஆற்றில் கரைக்கப்பட்டது. இந்த விழாவுக்கான ஏற்பாடுகளை இந்து மக்கள் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் முருகவேல் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர். மேலும் வீரபாண்டி பகுதியில் உள்ள பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் வைக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலைகளை தங்களுடைய குடும்பத்துடன் முல்லை பெரியாறு ஆற்றில் கரைத்தனர். விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு தேனியில் பல்வேறு பகுதிகளில் விநாயகர் திருமேனிகளை வைத்து நேற்று வழிபாடு நடைபெற்றது. இதனையடுத்து விநாயகர் திருமேனிகளை இன்று ஆற்றில் கரைப்பதற்காக விநாயகர் ஊர்வலம் நடைபெற்றது. இதற்காக தேனியில் பல்வேறு பகுதிகளில் வைக்கப்பட்ட விநாயகர் திருமேனிகளை பொம்மைய கவுண்டன்பட்டி பகுதிக்கு வாகனத்தில் எடுத்து வரப்பட்டது. அங்கிருந்து ஊர்வலம் தொடங்கியது. செயற்கை யானையை தத்ரூபமாக அழைத்து வரப்பட்டு சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி மற்றும் சிறிய விநாயகர் சிலைகளை தலையில் சுமந்து கொண்டு மேளதாளத்துடன் முன்னே செல்ல சிறுவர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் விநாயகர் திருமேனிகளின் ஊர்வலம் தொடங்கியது.
பொம்மைய கவுண்டன்பட்டியில் தொடங்கிய இந்த ஊர்வலம் அல்லை நகரம், பழைய பேருந்து நிலையம், பங்களாமேடு உள்ளிட்ட தேனி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து அரண்மனை புதூரில் உள்ள முல்லை பெரியாற்றில் கரைத்தனர். இந்த எழுச்சி முன்னணி சார்பில் நடைபெற்ற இந்த விநாயகர் ஊர்வலத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகளை எடுத்து வரப்பட்டு ஆற்றில் கரைத்தனர். இதனைத் தொடர்ந்து இந்து முன்னணி சார்பில் இன்று மாலை மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட விநாயகர் திருமேனிகள் ஊர்வலம் நடைபெற உள்ளது.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட மற்றும் அலங்கியம் பகுதியில் இன்று விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு நேற்று காலை விநாயகர் சிலைகளை வைத்து பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. மேலும் நேற்று மாலை சுமார் ஐந்து மணி அளவில் உடுமலை சாலை ரவுண்டானம் அருகே தாராபுரம் மற்றும் அலங்கியம் பகுதியை சேர்ந்த மொத்தம் மூன்று விநாயகர் சிலைகளை மேளதாளத்துடன் இந்து முன்னேற்றக் கழக நிறுவனர் வழக்கறிஞர் கோபிநாத் தலைமையில் காவிக்கொடி அசைத்து விநாயகர் சிலைகளை தீயணைப்புத்துறை வளாகம் வழியாக சென்று வட்டாட்சியர் சாலை வழியாக ஐந்து முக்கு சந்திப்பு சாலையில் சென்று அகதீஸ்வரர் கோவில் அருகே அமராவதி ஆற்றங்கரை படித்துறையில் விநாயகர் சிலையை வீர்ஜரணம். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் திருமதி கோமதி, மாவட்ட பொதுச் செயலாளர் கார்த்தி, மாவட்ட செயலாளர் கண்டிமுத்து, மாவட்ட அமைப்பாளர் முருகேசன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தமிழ்செல்வன், மூலனூர் ஒன்றிய தலைவர் பாண்டியன் மற்றும் இந்து முன்னேற்றக் கழக முக்கிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
திருப்பூர் மங்களம் சாலை எஸ் ஆர் நகரில் உள்ள அறுபடை நவகிரக ஸ்ரீ ரத்ன விநாயகர் கோவிலில் ஒரே இடத்தில் ஆறு விநாயகர்களை தரிசிக்கும் பிரசித்தி பெற்ற கோவில் உள்ளது. மூலவராக வீற்றிருக்கும் ரத்ன விநாயகரின் சிரசில் குரு, நெற்றியில் சூரியன், வலது கரங்களில் சனி மற்றும் புதன், இடது கரங்களில் ராகு மற்றும் சுக்கிரன், வலது காலில் செவ்வாய், இடது காலில் கேது, வயிற்றில் சந்திரன் என நவகிரகங்களும் ரத்ன விநாயகரில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றார். ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடி உயரத்தில் மூலவராக ஆற்றல் பொருந்தியவராக வீற்றிருக்கிறார். கோவில் கருவறையை சுற்றிலும் கல்வியும் ஞானமும் அருளும் ஆழத்து விநாயகர், மரண பயம் போக்கும் திருக்கடையூர் கள்ளவாரண விநாயகர், அல்லல் தீர்க்கும் திருவண்ணாமலை செந்தூர விநாயகர், ஞானம் அருளும் திருநாரையூர் பொல்லா பிள்ளையார், முத்திக்கு வழிகாட்டும் காசி துண்டி விநாயகர்கள் அருள் பாலிக்கின்றனர். பல இடங்களில் அருள் பாலிக்கும் விநாயகர்கள் எஸ் ஆர் நகரில் ஒரே கோவிலில் அமர்ந்து பக்தர்களுக்கு நற்கதி வழங்கி வருகிறார். இந்நிலையில் இன்று விநாயகர் சதுர்த்தி விழா நாடு முழுவதும் விநாயகர் கோவில்களில் உற்சாகமாக நடைபெற்று வரும் நிலையில் திருப்பூர் மங்கலம் சாலையில் எஸ் ஆர் நகரில் உள்ள அறுபடை நவகிரக ஸ்ரீ ரத்ன விநாயகர் திருக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு அதிகாலை முதல் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்கார தீபாராதனையும் வெள்ளி கவசத்தில் அறுபடை நவகிரக ஸ்ரீ ரத்ன விநாயகர் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் நின்று முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை தரிசனம் செய்தனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள ராமசாமிப்பட்டி ஐயனார் குளம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பார்வதி பரமசிவன் ஸ்ரீ ஆகாச பொன்னும் கருப்பசாமி கோவிலில் வரும் வியாழக்கிழமை நடைபெறவுள்ள கும்பாபிஷேகத்தினை முன்னிட்டு இன்று முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு விநாயகர் கோவிலில் இருந்து தீர்த்த குடங்களுடன் முளைப்பாரி ஊர்வலம் மேள தாளங்களோடு கிராமம் முழுவதும் வலம் வந்து ஸ்ரீ பார்வதி பரமசிவன் ஸ்ரீ ஆகாச பொன்னும் கருப்பசாமி ஆலயத்திற்கு கருப்பசாமி ஐயனார் வேடம் அணிந்து வெண்கல குத்து விளக்கு உள்ளிட்ட பூஜை பொருட்களுடன் காணிக்கையாக முளைப்பாரியுடன் புடைசூழ மேளதாளம் இசை வாத்தியங்களுடன் வான வேடிக்கைகள் முழங்க பக்தர்கள் தீர்த்த குடங்களுடன் ஊர்வலமாக கொண்டு சென்று யாகசாலை பூஜையில் வைக்கப்பட்டு முளைப்பாரிக்கு விசேஷ பூஜைகள் செய்யப்பட்டது. கும்பாபிஷேகம் நல்ல முறையில் நடக்கவும் இந்த ஆண்டு நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்க நடைபெற்ற முளைப்பாரி விழாவில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் உள்ள பதினோரு அடி உயரம் கொண்ட முக்குருணி விநாயகருக்கு ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கொழுக்கட்டை சார்த்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் முக்குருணி விநாயகருக்கு அதிகாலையில் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. மேலும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு அருகம்புல் மாலை மற்றும் பல்வேறு மலர்களால் ஆன மாலைகள் சாற்றப்பட்டு விநாயகருக்கு வெள்ளிக்கவசம் அணிவித்து தீபாராதனை நடைபெற்றது. இதனையடுத்து பதினெட்டு படி பச்சரிசி மாவில் வெல்லம், தேங்காய், நெய், முந்திரி, ஜாதிக்காய், கிராம்பு, ஏலக்காய், சர்க்கரை, எள் கலந்து கொழுக்கட்டை தயாரிக்கப்பட்டது. இதனை சிவாச்சாரியார்கள் தொட்டிலில் கட்டி மேள தாளங்கள் முழங்க முக்குருணி விநாயகருக்கு கொண்டு செல்லப்பட்டு முக்குருணி விநாயகர் சன்னதியில் உச்சிக்கால பூஜையின் போது விநாயகருக்கு கொழுக்கட்டை படைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து விநாயகருக்கு படைக்கப்பட்ட கொழுக்கட்டை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மீனாட்சி அம்மன் கோவில் பிரகாரத்தில் உள்ள விபூதி விநாயகரையும் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோன்று மதுரை மாநகரில் பிரசித்தி பெற்ற மேலமாசி வடக்குமாசி வீதி சந்திப்பில் உள்ள அருள்மிகு நேரு விநாயகர், ரயில்வே காலனி அருள்மிகு சித்தி விநாயகர், காமராஜர் சாலையில் உள்ள அரச மரத்தடி விநாயகர் உள்ளிட்ட அனைத்து விநாயகர் திருக்கோவில்களிலும் விநாயகருக்கு வெள்ளை கவசம் சார்த்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சிறுகடம்பூரில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயத்தில் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இருபத்தோரு அடி உயரத்தில் அமைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலை பிரதிஷ்டை நடைபெற்றது. இவ்விழாவை முன்னிட்டு நேற்று காலை ஸ்ரீ சக்தி விநாயகருக்கு பால், தயிர், தேன், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது.
இதனைத் தொடர்ந்து இருபத்தோரு அடி உயரத்தில் உருவாகியிருக்கும் விநாயகருக்கு மகா கணபதி ஹோமமும் சிறப்பு யாகம், பூஜைகள், மகா தீபாராதனை நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான திருக்குறள் போட்டி, பேச்சு போட்டி, ஓட்டப்பந்தயம், பள்ளி மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து நேற்று மாலை ஆறு மணிக்கு சமபந்தி அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. மூலவர் விநாயகருக்கு சந்தனக்காப்பு அலங்காரமும் மகா தீபாராதனையும் நடைபெற்று இரவு மேளதாளங்கள் முழங்க பல வகை வண்ணப்பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு சக்தி விநாயகர் வீதி உலாவும் நடைபெற்றது. விழாவில் பிஜேபி கட்சியின் மாநில தொழில் பிரிவு செயலாளர் தொழிலதிபர் வி பி என் கோபிநாத், விழுப்புரம் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் we are Prithviraj, செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் மொக்தியார் மஸ்தான் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகரை வழிபாடு செய்தனர். இந்த விழா ஏற்பாடுகளை செஞ்சி சிறுகடம்பூர் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நாகப்பட்டினத்தில் ஒவ்வொரு ஆண்டும் முப்பத்தி இரண்டு அடி அத்தி விஸ்வரூப விநாயகர் ஊர்வலம் அதிவிமர்சையாக நடைபெறுவது வழக்கம். முப்பத்தி எட்டாவது ஆண்டாக பதினாறு டன் எடையில் அத்தி மரத்தினாலான முப்பத்தி இரண்டு அடி பிரம்மாண்ட அத்தி விநாயகரின் ஊர்வலம் நேற்றிரவு தொடங்கி அதிகாலை வரை பிரம்மாண்டமாக நடைபெற்றது. பிரசித்தி பெற்ற நாகை நீலாதாட்சியம்மன் ஆலயத்திலிருந்து புறப்பட்ட இந்த ஊர்வலத்தில் பத்துக்கும் மேற்பட்ட வண்ணமயமான மின்னலங்கார விநாயகர் சிலைகள் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தன. தப்பாட்டம், பொய்க்கால் குதிரை மற்றும் கேரள கதைகளி கலைஞர்களின் ஆட்டத்துடன் நடைபெற்ற இந்த விநாயகர் ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஆடி பாடி விநாயகர் சதுர்த்தியை கோலாகலமாக கொண்டாடினர். விஸ்வரூப விநாயகர் ஊர்வலத்தில் வழிநெடுகிலும் நின்றிருந்த மக்கள் பிரம்மாண்டமான அத்தி விநாயகர் சிலைக்கு பூஜை செய்தும் ஆயிரக்கணக்கான தேங்காய்கள் உடைத்தும் விநாயகருக்கு பிடித்த பலகாரங்களை படைத்தும் வேண்டிக் கொண்டனர். நாகையிலிருந்து நாகூர் வரை பத்து கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்ட அத்தி விநாயகர் கீழ் வைக்கப்பட்டிருந்து பிரதிஷ்டை விநாயகர் சிலையினை நாகூர் வெட்டாற்றில் பக்தர்கள் இன்று அதிகாலை கரைத்தனர். விநாயகர் ஊர்வலத்தை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் காவிரி சாலையில் உள்ள வேலூர் மகாமாரியம்மன் ஆலயத்தில் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நிறைவு விழாவினை முன்னிட்டு கலசங்கள் ஸ்தாபிக்கப்பட்டு மந்திரங்கள் கூறி வழிபாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவர் மகாமாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பு அலங்காரத்துடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி கரை மீது அமைந்துள்ளது அருள்மிகு மதுக்கர வேணி அம்பாள் சமேத அருள்மிகு அசல தீபேஸ்வரர் திருக்கோவில் ஆலய திருப்பணி துவக்க பாலாலய பூஜை விழா இன்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பனிரெண்டாம் நாள் வியாழக்கிழமை சுவாதி நட்சத்திரமும் பஞ்சமி திதியும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள்ளாக ராஜகோபுர விமான பரிவார மூர்த்திகள் அனைத்தும் பாலாலயம் செய்யப்பட்டது. முன்னதாக அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் மண்டபத்தில் சிறப்பு யாக வேள்விகள் பூர்ணாகதி நிறைவுற்று சிவாச்சாரியார்கள் மங்கள வாத்தியம் முழங்க கடம் புறப்பாடு திருக்கோவிலை சுற்றி வந்து கோவில் முன்பு அமைக்கப்பட்ட பாலாலய பகுதியில் உள்ள அத்தி மரத்தில் வரையப்பட்ட மூலவர் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு பாலாலய விழா மிக விமர்சையாக நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்றது. நிகழ்வில் நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் மற்றும் அறங்காவலர் குழு உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்களும் திருப்பணி பாலாலய பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.